இந்த IPL சீசன்ல ஒரு பிளேயர் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் யாருன்னு கேட்குறீங்களா? Digvesh Rathi தான். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலமாகவும் இருக்கிறாரு. அதே போல் அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி விக்கெட் உழுகிற அந்த செலிப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. நம்மளை ஈர்த்துச்சோ இல்லையோ, பிசிசிஐக்கு முதல்லேருந்தே ஈர்த்துட்டு இருக்கு. இந்த Digvesh Rathi பார்த்தீங்கன்னா ஒரு டெல்லி பிளேயருங்க. டொமஸ்டிக்காக வந்து டெல்லிக்கு விளாண்டுட்டு இருக்காரு. சையத் முஷ்டக் அலி, அப்புறம் டெல்லி பிரீமியர் லீகுன்னு இருக்கு. அதில் டெல்லி சூப்பர் ஸ்டார்ஸ்னு ஒரு டீமுக்குலாம் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணி, அதுக்கடுத்து சையத் முஷ்டக் அலியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி, அப்படி அப்புறமா IPL scouts வந்து அவரை ஸ்கவுட் பண்ணி தான் இப்போ LSGக்கு அவர் ஆடிட்டு இருக்காரு. அவருடைய முதல் மேட்சான பஞ்சாப் கூட ஆடும்போது அவருடைய ஃப்ரெண்டான பிரியங்க் ஆஷை வந்து விக்கெட் எடுத்துட்டு அந்த செலிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சாருங்க. விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா அப்படியே ஓடி வந்து பக்கத்துல பிளேயர் பக்கத்துல நின்றுட்டு இப்படி கையெழுத்து போற மாதிரி பண்ணாரு. அந்த மொதல் மேட்ச்லேயே வந்து பிசிசிஐ அவரை வந்து பிடிச்சி வார்ன் பண்ணிட்டாங்க. எப்படி வார்ன் பண்ணாங்கன்னா ரொம்ப சிவியராகவே வார்ன் பண்ணாங்க. அவருடைய மேட்ச் ஃபீலேருந்து 25% ஃபைனு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பிளேயர் மேலே கான்டாக்ட் இருந்ததுனால அவருக்கு வந்து லெவல் 1 ப்ரீச்சும் கொடுத்து அவருக்கு ஒரு டிமெரிட் பாயிண்ட்டும் கொடுத்தாங்க. சரி, இதெல்லாம் வாங்கிட்டோம், மொதல் மேட்சே நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்மும் பண்ணிட்டோம், அதே சமயம் பிசிசிஐ வரைக்கும் போய் வார்னிங்கும் வாங்கிட்டோம், செவனேன்னு இருப்போம் அப்படின்னு பார்த்தா அவர் அடுத்த மேட்சும் அதே தான் வேலையை பார்த்தாரு. மும்பை கூட ஒரு மேட்ச் நடக்குது, அதுலேயும் நமன்தீர் விக்கெட் எடுத்துட்டு இப்போ வந்து கிரவுண்ட்ல வச்சு அந்த செலிப்ரேஷனை பண்ணாருங்க. இதுக்கப்புறம் பிசிசிஐ இன்னும் கடுமையாக அவரை வந்து தண்டிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மேட்ச் ஃபீல 50% போட்டாங்க. கிட்டத்தட்ட அவருடைய மேட்ச் ஃபீல 25%னா 1.85 லட்சம். அதுக்கடுத்து அவருடைய மேட்ச் ஃபீல 50%னா கிட்டத்தட்ட 3.80 லட்சம் கிட்ட வருதுங்க. இவ்வளோ பணத்தையும் அவர் 2 மேட்ச்லேயே ஃபைனாக கட்டுற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு 2 டிமெரிட் பாயிண்ட்டு ஏறிடுச்சு. சரி, இப்போவாச்சும் சும்மா இருப்பாருன்னு பார்த்தா திரும்பி கேகேஆர் மேட்ச்லையும் அதே செலிப்ரேஷனு. பட் ஆனால் வந்து ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணிட்டாங்க. என்னன்னா ஒரு பிளேயரை ப்ரொவோக் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு பிளேயரை வந்துட்டு ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரியோ இருந்துச்சுன்னா அந்த செலிப்ரேஷனை வந்து கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து பிசிசிஐயோட அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட்லலாம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அதாவது அவங்களுடைய விதிமுறைகளில் இதெல்லாம் இருக்குது. இது இருக்கிறதுனால இப்போ நம்ம லோக்கல் டோர்னமெண்ட் போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து அம்பையர் தீர்ப்பே இறுதியானதுங்கிற மாதிரி ஆல்ரெடி அவங்களுக்குன்னு ஒரு set of rules and regulations வச்சுருக்காங்க. அதில் இது வந்து அவர் பண்ணுறது எல்லாமே ப்ரீச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ மொத முறை அவர் செலிப்ரேட் பண்ணும்போது சரி சின்ன பையன் ஆர்வத்தில் ஏதோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே அதை எதிர்பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நியூசிலாந்து பிளேயர் டவுல்லாம் வந்துட்டு, ஏங்க உங்கள் இந்தியாவில் சீனியர் பிளேயர்ஸ்லாம் இதோட ஒர்ஸாக செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஒரு சின்ன பையனோட செலிப்ரேஷனை கெடுக்காதீங்கிற மாதிரி கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் இவர் அடுத்தடுத்து விக்கெட் எடுக்க எடுக்க ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து இழுத்துக்கிட்டே இருந்தார். இந்த பஞ்சாயத்து எங்கே வந்து முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மேட்ச்ல 25% ஃபைனு, இன்னொரு மேட்ச்ல 50% ஃபைனு, இது மட்டும் இல்லாமல் 3 டிமெரிட் பாயிண்ட்டு அவருக்கு கிடைச்சிருச்சு.
நேற்று LSG Vs SRH match Abhishek சும்மா கொல்லோ கொல்லோன்னு கொன்னு எடுத்துட்டாரு. இவருடைய விக்கெட்டை வந்து Digvesh எடுத்துட்டு வழக்கம் போல அதே செலிப்ரேஷனை பண்ணாரு. என்ன கான்ல இருந்தாருன்னு தெரியல. அபிஷேக் திடீர்னு போயிட்டு இருந்தவர் திரும்பி சுருன்னு இறங்கி அது கிட்டத்தட்ட ஒரு கிளாஷ் மாதிரி ஆயிடுச்சு. Digvesh வந்து நீ வெளில போங்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ண, அவரு அப்புறம் அம்பைஸ் வந்து தடுக்க, ரிஷப் பண்ட் வந்து தடுக்கன்னு அது ரொம்ப அந்த இடமே ஒரு கலவர பூமியா மாறிடுச்சு. இதுக்கு அடுத்து அபிஷேக் போயிட்டே இருக்கும்போது இவர் Digvesh வந்து நிறைய முடி வச்சிருப்பாரு. அந்த முடி ஆஞ்சி புடுவாங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அவரு அபிஷேக் வந்து அந்த முடியை எப்படிலாம் பிடிச்சி இப்படி இப்படின்லாம் பண்ணிட்டு போனாரு. இதுல என்ன ஒரு கூத்துனா, Digvesh தான் வந்து அவரை ப்ரொவோக் பண்ணாரு. ப்ரொவோக் பண்ணதுக்கு அவருக்கு 50% திரும்பி ஃபைன் போட்டாங்க. இப்போ வந்து அவர் மொத்த டிமெரிட் பாயிண்ட் 5. ஒரு பிளேயர் வந்து 36 மாசத்துல 4 டிமெரிட் பாயிண்ட் வாங்கிட்டா அவருக்கு அடுத்த மேட்ச் சஸ்பென்ஷன் ஆட்டோமேட்டிக்கா போயிடும். இவர் இப்போ 5 பாயிண்ட் வாங்கிட்டதுனால ஒரு மேட்ச் சஸ்பென்ஷன்ல போய் நின்றுச்சு. இதுக்கு அடுத்தும் இவர் இந்த மாதிரி பண்ணார்னா கண்டிப்பா அவரை வந்து இந்த IPL காம்படிஷன்லேருந்து அவரை பேன் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. போற போக்கில் ஒருத்தரை ப்ரொவோக் பண்ணி இப்போ அபிஷேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 25% ஃபைன் கட்டியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு டிமெரிட் பாயிண்ட்டு அப்படின்னு அவரையும் கோத்து விட்டாரு. இந்த பஞ்சாயத்து சரி இங்கேயே முடிஞ்சிருச்சு, ஆன் ஃபீல்ட்லேயே முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தா இதுக்கு அடுத்து அபிஷேக் வந்து LSG coach கிட்ட போய் இதை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ண, திரும்பி Digvesh வந்து அவர்கிட்ட பஞ்சாயத்து பண்ண, இதுக்கப்புறமா பெரிய பஞ்சாயத்து தலைவரான வைஸ் பிரசிடென்ட் ராஜீவ் சுக்லா வந்து BCCIயோட வைஸ் பிரசிடென்ட் ராஜீவ் சுக்லா வந்து இந்த பஞ்சாயத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. முடிச்சு கொடுத்த கையோட இந்த BCCI வந்து இந்த ஃபைனுக்கான எல்லா விஷயத்தையுமே வெளில விட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி யாரு, அதாவது இந்த சீசன்ல இன்னொருத்தர் யார் இந்த வந்து கோட் ஆஃப் கண்டக்ட்ல வந்து பிரீச் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி சிஎஸ்கே மேட்ச்ல வந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ண, அது வந்துட்டு BCCI 25% அவருக்கு ஃபைனும் ப்ளஸ் வந்து ஒரு டிமெரிட் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் வந்து இப்போதான் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. IPL சீசனுக்கு சீசன் இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர் எவராச்சும் ஒருத்தர் வந்து ஆர்வ கோளாறுல இந்த மாதிரி பண்ணி நிறையாவே ஃபைன் வாங்குவாங்க. அதாவது ஒரு ஃபைன் வாங்கிட்டு மோஸ்ட்லி அவங்கள வந்து அடக்கிடுவாங்க. பட் ஆனால் திக்வேஷை யாராலையுமே அடக்க முடியலன்னு தான் சொல்லணும். இந்த நோட் புக் செலிப்ரேஷன் வந்து இதுக்கு முன்னாடி யார் பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் ஒருத்தர் வில்லியம்ஸ்னு ஒருத்தர் பண்ணியிருப்பார். அவங்க பிரீமியர் லீக், அதாவது நம்ம IPL மாதிரி அங்கே கரிபியன் லீக்லையுமே அவர் பண்ணார். அதுக்கப்புறமா இந்தியாவில் வந்து விராட் கோலி கிட்ட பண்ணார். திரும்பி விராட் கோலி அவருக்கு என்ன செலிப்ரேஷன் கொடுத்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்னன்னா ஸ்பிரிட் ஆஃப் the game அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேமை நல்லா என்ஜாய் பண்ணலாம், ஒரு மாதிரி ரக்கடாக இருக்கலாம், எல்லாமே பிரச்சனை கிடையாது. பட் இன்னொரு பிளேயரை ப்ரொவோக் பண்ணுற மாதிரி பண்ணி அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் வந்து தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.